ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப கடந்த வீடியோல கூட வந்து ரொம்பவே வந்து ஹாட் டாபிக்கா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேஜர் வந்து வெடிச்சதுதான் விபத்துகள் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தோம். இப்ப அதனுடைய அதிகப்படியான தகவல் வந்திருக்கு. நம்ம போன தடவை வந்து முதல் கட்டமான தகவலை போட்டிருந்தோமே, அதை விட 4 மடங்கான அதிர்ச்சியான தகவல்லாம் வந்திருக்கு. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, இன்னும் வந்து இறுதிக்கட்ட முடிவு வரும்போது நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா ஹிஸ்புல்லா வந்து இனிமேல் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அவங்க இன்னுமே வந்து கிளியர் பண்ணுவாங்க. ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து முந்தைய வீடியோல சொல்லியிருந்தோம், 2000 பேர் கிட்டத்தட்ட வந்து பேஜர் வைத்திருக்கக்கூடிய லெபனானுடைய போராளி குழுவை சேர்ந்தவங்க இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. அது வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமா வந்த தகவல் தான். ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த பேஜரை வந்து 5000 பேத்துக்கு அவங்க கொடுத்திருக்காங்க. இந்த 5 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து அதை வாங்கியிருக்காங்க. அந்த 5000 பேத்துல 4000 பேர் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு இருக்காங்க. 2000 கிடையாது, 4000. அதே மாதிரி இறந்தவர்களுடைய எண்ணிக்கையே வந்து பார்த்தா 10 தாண்டி போயிருச்சு. ஒரு 15 பேர்லாம் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய செய்தி வந்திருக்கு. அதுல வந்து பார்த்தா ஒரு சிறுமி இருக்கிறாங்க. அவங்க 10 வயசு தான் வந்து அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையுடைய தந்தை வந்து அந்த பேஜர் வச்சிருந்திருக்காங்க. அவருக்கு வந்து அது வந்து வெடிக்கும் போது பக்கத்தால இவங்களும் இருந்தனால வேற வழி இல்லாம அந்த குழந்தை வந்து என்ன ஆயிடுச்சுன்னு இப்ப இறந்துருச்சு. அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அது இல்லாம பார்பர் ஷாப்ல ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து முடி வெட்டிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து வச்சிருந்திருக்கக்கூடிய அந்த பேஜர்ல வந்து ஹேக்கிங் ஏற்பட்டு வெடிச்சதுனால அதை முடி வெட்டிருந்தவரும் சேர்ந்து இறந்திருக்காங்க. 2 பேருமே இறந்திருக்காங்க. வச்சிருந்தவங்களும் சரி, முடி வெட்டிட்டு இருந்தவங்களும் சரி, யாரெல்லாம் பக்கத்தால இருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து பாதிப்பாயிருக்கு. அது இல்லாம நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம், ஒரு 200 பேர்லாம் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்கன்ட்டு. 200 பேர் இல்ல, 400க்கும் மேற்பட்டவங்க வந்து பார்த்தா சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க. யாரெல்லாம் சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்கன்னு பார்க்கும்போது, யாரெல்லாம் பாக்கெட்ல, மேல் பாக்கெட்ல அந்த பேஜர் வச்சிருந்தாங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க. ஏன்னா வந்து அது அப்படியே வெடிச்சு வயிற்றுக்குள்ள நெஞ்சுக்குள்ள எல்லாம் போய் அது குத்திருச்சு. அதை எடுக்க முடியாத ஒரு சிரமம் ஏற்பட்டிருக்கு. இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா போனோட வந்து பார்த்தா ரொம்ப ஒரு போன் சைஸ் இருக்குன்னு சொல்லலாம். சும்மா சிறுசா இருக்கிறதுனால அது என்ன பண்ணுவாங்க, பேக்கெட்ல தான் வச்சிருப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு ரகசியமான பொருளாலாம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. நார்மலா ஒரு டிவைஸ் மாதிரி தான் அதை ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. வீட்டுல இருக்கும்போது வீட்டுல வச்சிருப்பாங்க, சார்ஜ் போட்டுப்பாங்க, அதே மாதிரி வந்து பேக்கெட்டுக்குள்ள வச்சுப்பாங்க. இதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து ஒரே நேரத்துல இது நடக்கும்போது பக்கத்தால இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து பாதிப்படைந்திருக்காங்க. இதுல முதல் கட்டமா என்ன ஒரு தகவல் வந்திருக்குன்னா, முதல்ல 3:30 மணி நேத்து வந்து பார்த்தா ஒரு சவுண்ட் வந்திருக்கு. அந்த சவுண்ட் வந்ததுக்கு அப்புறம், அதாவது வந்து ஒரு மெசேஜ் வந்தா என்ன சவுண்ட் வருமோ, இல்ல ஒரு கால் வந்தா என்ன சவுண்ட் வருமோ, அந்த மாதிரி பேஜருக்குன்னு வந்து ஒரு சவுண்ட் இருக்கு. மெசேஜ் வந்துருச்சு, ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. சிலர் அதை எடுத்து பார்த்துருக்காங்க. எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது நடந்திருக்கு. சிலர் அதை எடுத்தே பார்க்கல, ஆனாலும் அந்த மெசேஜ் வந்து சவுண்டுக்கு பிறகே வந்து அது நடந்திருக்கு. இப்ப வந்து பார்த்தா இஸ்ரேலை சேர்ந்த ஒரு ஊடகம் சொல்றாங்க, ஒரே ஒரு ஊடகம் தான் இதை சொல்றாங்க.
என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இது இஸ்ரேலே வந்து 5 மாசமா போட்ட பிளானு. 5 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த பேஜரை வந்து லெபனான் போராளி குழு ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. அவங்கள்ட்ட வாங்கின அந்த ப்ராடக்ட்ல இந்த 5 மாசத்துக்கு முன்னாடி வாங்கின ப்ராடக்ட்டை தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வாங்கும் போதே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்காகத்தான் வாங்குறோம், அதே மாதிரி காலேஜஸ், ஸ்கூலு, அந்த மாதிரி அவசரமான ஒரு விஷயம்லாம் இருக்குன்னா எமர்ஜென்சி, அதுக்காக தான் வாங்குறோம்னு சொல்லி தான் வாங்கியிருக்காங்க. எப்பயுமே வந்து எதுக்காக காரணம்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்கன்னா அவங்களே அது மூலமா கூட வந்து என்ன பண்ணிடுவாங்க, எதிரி நாடுகள் வந்து ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு வேற ஒரு காரணத்துக்காக சொல்லி தான் வாங்கியிருக்காங்க. ஆனாலும் அதை வந்து கண்டறிஞ்சு இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல்லே மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து அதன் இடத்துல வந்து மாத்திருக்காங்க, அதை தான் வந்து உள்ள கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க ஒரு கட்டமா. இன்னொரு கட்டமா வந்து பார்த்தா இந்த மோட்டரோலா கம்பெனி இருக்காங்க பாருங்க, யாரெல்லாம் வந்து இப்ப இந்த ப்ராடக்டை கொடுத்தாங்களோ இவங்களுக்கு, அவங்க ரொம்ப அடி வாங்கிட்டாங்க, சருகிட்டாங்க நேத்துல இருந்து. ஏன்னா நம்பிக்கையே போச்சு, நீங்களா இஸ்ரேலுடைய கூட்டாளிகளா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிருச்சு. இன்று இஸ்ரேலுடைய நிறுவனம் எல்லாம் வந்து பார்த்தா இந்த 11 மாசமா அடி வாங்கிட்டு இருக்கு. அதுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னா என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ரெண்டு பேர் ஒரு ரெண்டு முக்கியமான வந்து கம்பெனி அவங்க வந்து ரொம்பவே வந்து திவான் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நேத்துல இருந்து பார்க்கும்போது அவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னா, நாங்க வந்து கரெக்டா தான் செஞ்சு கொடுத்தோம், எங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சு சிலர் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட இவங்க வந்து காலேஜஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு சொல்லி தான் வாங்கியிருக்காங்க, இவங்க ஒட்டுக்கா மேனுஃபேக்சர் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி. அதனால வந்து அந்த 5000 பேஜர்ல வந்து அவங்க கொடுக்கும் போது எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனா உள்ளக்குள்ள வந்ததுக்கு அப்புறமே ஏதாவது ஒரு ஸ்பை வச்சோ இல்லை ஏதாவது ஒரு மூலமா கூட இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க தயாரிச்சுதான் மாத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரைசி அவர்கள் இறந்த போதும் சரி, லைனா பாத்தீங்கன்னா அப்படிதான் தெரியும். எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு காரணத்தை இவங்களே வந்து இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே வந்து மொசாட் வந்து 6 மாசமா பிளான் பண்ணாங்க, 5 மாசமா பிளான் பண்ணாங்க, அதுல வந்து 10 கிராமுக்கு வெடிப்பொருள் இருந்துச்சு, அதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த வெடி மருந்தை உள்ளக்குள்ள வச்சிருந்தாங்க அப்படின்லாம் இவங்க சொல்லுவாங்க. அது இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம். ஆனா இன்னும் வந்து லெபனானுடைய போராளி குழு அதை சொல்லவே இல்லை. ஆனா இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம்னா, ஃபவுத் சக்கர் அவர்கள் இறந்தாரு, அதே அன்னைக்குதான் வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களும் இறந்தாங்க. 2 பேர் இறந்த போதும் கூட வந்து செல்போன் மேலேயே சந்தேகம் வந்துச்சு. நஸ்ருல்லா அவர்கள் ஆகட்டும், இன்னும் வந்து அங்க ஈரானும் லெபனானும் முடிவெடுத்தது என்னன்னா, ஸ்மார்ட் போன்ஸ் வச்சுதான் நம்மளை கண்டுபிடிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க என்ன ஒரு சந்தேகம் வந்திருக்குன்னா, எல்லாமே பேஜரை வச்சுதான் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஏன்னா எப்ப வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்தாங்களோ அப்ப தொடர்ந்து இன்னைக்கு வரையுமே பார்த்தா லெபனான்ல டெய்லியும் வந்து முக்கியமான ஒரு ஆட்களை வந்து துல்லியமா தாக்கிட்டே இருக்குது இஸ்ரேலு. அதை அவங்க ஒத்துக்கிறாங்க, லெபனான்ல இருந்து ஆமா தாக்கப்பட்டிருக்கு எங்களுடைய ஆட்கள்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க, பதில் தாக்குதல் பண்றாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனாலும் எப்படி வந்து அவ்வளவு துல்லியமா தாக்குறாங்க அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்ப என்ன சந்தேகம் வருதுன்னா, அது வந்து சிக்னல்ஸ் வச்சுதான் பண்றாங்க உண்மைதான். ஆனா அந்த சிக்னல்ஸ் வந்து பேஜர் மூலமாக வந்து அவங்க கெட் பண்ணிக்கிறாங்க, அதை வச்சுதான் இத்தனையும் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே நம்புற மாதிரி ஆயிருச்சு. செல்போன் வந்து காரணம் இல்லை, பேஜர் தான் காரணம். ஆனா இதே விஷயத்தை வச்சு அவங்களால வந்து காசாக்குள்ள போராளிகள் ஏதாவது செய்ய முடியுதானா ஒரு பிணை கைதிகளை மீட்க முடியல, ஆனா ஒரு விஷயத்தையும் செய்ய முடியல அப்படின்னா அவங்களோட இது வந்து எதுவுமே ஹேக் பண்ண முடியாத நிலைமையில இருக்கு. ஆனா இவங்களை வந்து ஹேக் பண்ண முடியிற அளவுக்கு இருக்குங்கும் போது நிறைய பேர் அங்கேயே உள்ளக்குள்ள கூட ஆட்களை வைத்து கூட இந்த காரியத்தை சாதிக்கிறாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஒரு தகவல் வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் எங்களுக்கு இதுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லை, இப்படி எல்லாம் நடக்குமா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க பேசுனது மட்டும் இல்லாம நிறைய மீம்ஸ் கிரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. என்னன்னா பாம்பை வந்து தூக்கி வீசுவாங்களே, பாம்பு தூக்கி வீசினா படத்துல எல்லாம் நம்ம பார்ப்போம், தூக்கி வீசுவாங்க வெடிக்கும்ல, அந்த மாதிரி அப்படி பேஜரை தூக்கி வீசினாவே அது வெடிக்கிற மாதிரிலாம் காமிச்சு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, பேஜர்னால வெடிப்பு வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க அதை அப்படியே கிண்டல் பண்ணி எங்களுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை, நீங்க சொல்றதை நாங்க ஃபர்ஸ்ட் நம்பவே இல்லைங்கிற மாதிரி இஸ்ரேல் வந்து ஏமாத்திட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா இப்படி ஒண்ணு நடந்துச்சானே தெரியாத மாதிரியும் யாரெல்லாம் போய் வந்து அவங்கள்ட்ட கேள்வி கேட்கறாங்களோ அவங்கள்ட்டயே இப்படி ஒண்ணு நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை திருப்பி கேட்டு அப்பதான் நாங்க தெரிஞ்சுக்கிறோங்கிற மாதிரி ஏமாத்திட்டு திரியுறாங்க. ஆனா இந்த இடத்துல இந்த தாக்குதல் நடந்தது நேத்து 3:30 மணிக்கு. 3:30 மணிக்கு முன்னாடி ஒரு 20 மணி நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபிளைட்டு, அது வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய EC130H அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபிளைட்டு. அந்த ஃபிளைட்டுடைய வேலையே என்னன்னா ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர்லாம் வச்சிருக்கோம். எதுக்காகனா வந்து வயர்லெஸ் டிவைஸ் எல்லாம் ஹேக் பண்றதுக்காக. அமெரிக்காவுடைய முக்கியமான ஹேக்கிங் டிவைசஸ்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு விமானம். அந்த விமானம் வந்து பார்த்தா 20 மணி நேரத்துக்கு முன்னாடி லெபனான்ல பறந்திருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த ஹேக் பண்ணதே வந்து அமெரிக்கா தான் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. 20 மணி நேரத்துக்கு முன்னாடி என்னைக்கும் இல்லாம இவங்க வந்து அந்த இடத்துல எல்லாம் வந்து சுத்தி இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அப்ப இவங்க இந்த வேலையை தான் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப வந்து வழக்கம் போல எப்பயுமே அமெரிக்காவுடைய உதவி இல்லாம எதையுமே இஸ்ரேல் சாதிச்சது இல்லைன்னு நமக்கு தெரியும். அது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்ததுல இருந்து பிணை கைதிகள் ஒரு 2 பேரை மீட்டா கூட அப்படிதான் அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மரணத்திலையும் இவர்களுடைய உதவிதான் இருந்திருக்குது. அந்த பேஜருடைய பேர் அவங்க வாங்கியிருக்காங்க பாருங்க. அந்த பேஜருடைய பேரே என்னன்னு பார்த்தா Apollo rugged pager AR924 அப்படின்னு சொல்லக்கூடிய பேஜர் தான். இது தாய்வான்ல இருந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இது முக்கியமா பார்த்தா 84 நாளைக்கு சார்ஜ் நிக்குமாமா. 84 நாளைக்கு சார்ஜே போட தேவையில்ல, ஒரு தடவை சார்ஜ் ஏத்திட்டாவே எந்த அளவுக்கு வந்து அது வந்து ஒரு பொட்டன்ஷியலா இருக்கும் பாருங்க. அதுக்காக தான் வந்து இந்த பேஜரை வந்து அவங்க ஸ்பெஷலா வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. டஸ்ட் அண்ட் வாட்டர் ப்ரூஃபாக இருக்கக்கூடியதாக இந்த பேஜர் இருக்குது. இது ரொம்பவே ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். ஏன்னா வந்து எல்லாமே சந்தேகப்பட்டா இதுலதான் பயன்படுத்துறதுன்னு தெரியாது. செல்போன் மேல சந்தேகப்பட்டாங்க, விட்டாங்க, பேஜருக்கு போனாங்க. இப்ப பேஜர் தான் பிரச்சனைனா இதுக்கு வந்து சாய்ஸ் செல்போன் கிடையாது, ஸ்மார்ட் போன்ஸ் வந்து இன்னும் மோசம், பேஜரை கூட விட மோசமானது அது. அப்படி இருக்கும்போது அதையும் யூஸ் பண்ண முடியாதுன்னா இனி லெட்டர் தான் போட்டுக்கணுங்கிற அளவுக்கு எல்லா பக்கமுமே ஒரு டெக்னாலஜி வைஸ்ல டிவைஸ் மூலமாலாம் வந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. இதே நேரத்துல நேத்து வந்து அடிபட்டவங்க எல்லாம் பார்த்தா 4000 பேர் ஒரே நேரத்துல அடிபட்டா எப்படி வந்து ஹாஸ்பிட்டல்லாம் பத்தும்? அங்கெல்லாம் ரொம்ப வந்து சச்சரவாக போயிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல கூட இடம் இல்லாம வெளியே உட்காந்துட்டு இருக்க மாதிரிலாம் வந்து காட்டப்படுது. அதாவது அவசர அவசரமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. மத்த பக்கத்தால இருந்த வந்து அவங்களுடைய ஹெல்பர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆம்புலன்ஸை லைனா அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. காசாக்குள்ளதான் எது நடந்தாலும் உள்ளக்குள்ள வந்து போக இஸ்ரேல் ராணுவம் விடாம வெளியே நின்றுட்டு இருக்காங்க. ஆனா லெபனான்ல அப்படி கிடையாது. பிரச்சனை நடந்தாலும் சரி பக்கத்து நாடுகள் உதவிக்காக வந்து என்ன பண்ணிருக்காங்க, மருத்துவ குழுக்கள், ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லிட்டு மருந்துகள் எல்லாத்தையும் அனுப்பி விட்டுருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஆனாலும் இவங்கெல்லாம் வந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறது எப்படியும் ஒரு 4-5 மாசம் ஆயிரும். ஒவ்வொருத்தவங்களுடைய காயத்தை பொறுத்த அளவுக்கு தான் வந்து அவங்க மீண்டு வர முடியும். கண் பார்வை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல வந்து உயிரிழந்ததுல வந்து ஈரானுடைய அம்பாசிடரே வந்து பார்க்கும்போது லெபனான் போராளிகளுடைய குரூப்ல ஒருத்தரா இருந்திருக்காரு. அவரே வெடிச்சிருக்கும் போது எப்படி வந்து இவர் இறந்திருப்பாரு அப்படின்னா, ஈரானுடைய அம்பாசிடர் கூட லெபனானுடைய டீம்ல ஒரு மெம்பரா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வந்திருக்கு. இது இல்லாம அங்க முக்கியமாக வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவுடைய லெபனான் போராளிகளான MP அலி அமார் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய மகன் வந்து இந்த தாக்குதல இறந்திருக்காரு. அவர் ரொம்ப கொந்தளிச்சு, மொசாட் உங்களை விட மாட்டோம், இஸ்ரேல் உங்களை பழி தீர்ப்பேன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஆவேசமாக வந்து பேசக்கூடிய காட்சிகள்லாம் வந்திருக்குது. என்ன சொல்றது, 5000 பேர்த்துல 4000 பேருங்கிறது வந்து ஒரு பெரிய தொகை. அவங்க ஆர்டர் பண்ணதே 5000 தான். அந்த 5000த்துல வந்து 4000 வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பா இது வந்து பார்த்தா ஒரு செக்யூரிட்டி குறைவா தான் தெரியுது. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.